வெறும் அஞ்சு லட்சம் மொய் வாங்குறவங்க கூட நானும் ஒரு பெரிய மனுஷன், நானும் கோடி மாப்பிள்ள என்னோட மானத்தை காப்பாத்திடுறா, எப்படியாவது ஒரு அஞ்சு லட்சம் கொண்டாந்து என் மொய்ச்சட்டியில போட்டாடுறா தேவை வச்சிருப்பாங்க.
ஊருக்குள்ள இப்பவும் இருக்கு. ஏ ஈஸ்வர பத்து நாள்ல
அவங்க கொண்டு வந்து பத்து லட்ச ரூபாய் எழுதுவாங்க.
இது எதுக்கு பணத்தை கொண்டாங்க
இது ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லாம, தம்பி வந்துருங்க தேவை வச்சிருக்கேன் வந்து சட்டியில இருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போ. நியாயமான கேள்வியா தான் இருக்கு.
நியாயமான
ஆக்சுவலா வந்து பேசிக்கா நியாயமா நான் வந்து என்ன பண்ணணும்னா, Thanjavur மாவட்டத்துல இருக்கக்கூடிய பேராவூரணி அப்படின்ற ஒரு ஊரை சுத்தி இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல என்ன நடக்குது, வருஷம் முழுக்க எவ்வளவு விஷயங்கள் எங்கெங்கேயோ நடக்குது அப்படின்னாலும் ஆடி மாசமும் ஆவணி மாசமும் இந்த கடைக்கோடி கிராமத்துல என்ன நடக்குது அப்படின்றத பல கேமராக்கள் பாய்ந்து சென்று வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு தயாராயிடுறாங்க.
பேராவூரணி
வணக்கம் மக்களே, இது தமிழச்சி தொண்ணூறு. நான் உங்கள் பூங்குழலி கண்ணன். என்னுடைய வணக்கங்களை உங்களுக்கு நான் எப்பயுமே தெரிவிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை கொள்றேன். மொயின்ற ஒரு விஷயமே எதுக்கு வந்தது அப்படின்னா, ஒரு அறுபது எழுபது நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே ஒரு கிராமத்துல ஒரு நபருக்கு ஏதோ ஒரு விசேஷம் நடக்க வேண்டி இருக்கு அல்லது விவசாயத்துக்கு ஒரு பணம் தேவை இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு சாப்பிடறதுக்கு கூப்பிடுவாங்க, விருந்து வச்சிருக்கேன் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. சாப்பிட போறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இலைக்கு கீழே, இது எப்ப அப்படின்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த செயலை வந்து செய்வாங்க. இலைக்கு கீழே காசை வச்சுட்டு வந்துருவாங்க. அவங்களால எவ்வளவு முடியுதோ அந்த காசை வச்சுட்டு வருவாங்க. நகையா இருந்தாலும் நகையை வச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய உதவி பண்ணிருப்பாங்க. இதை நீங்க சின்ன கவுண்டர் படத்துலயும் பார்த்திருப்பீங்க. சோ அதே மெத்தடுல தான் வந்து உதவி செஞ்சிருக்காங்க. அப்புறம் காலப்போக்குல மாற மாற என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க வந்து இப்ப பத்து ரூபா வைப்பீங்க, நான் இப்ப ரெண்டு ரூபா வைக்கிறேன் அப்படின்னா பத்து ரூபா வச்சா உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாகணும். ஏன்னா நான் பத்து ரூபா வச்சிருக்கேன்ல, சோ எனக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சேர் டேபிள் போட்டு சாப்பாடு போடணும், அல்லது நீங்க கறி துண்டுல ஒரு ரெண்டு துண்டு சேர்த்து போடணும். இது வந்து முறையாக இப்படி வந்து பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சுது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு என்ன ஆயிடுச்சுனாக்க, பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ ஒரு நம்ம ஒரு சன்மானம் ஒரு பணம் கொடுக்குறோம், இல்ல ஒரு பொருள் நகையை கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் ஒரு நோட்டு போட்டு குறிப்பேட்டுல எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. இப்ப என் வீட்டுல நான் வந்து என் பசங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டேன், என் வீட்டுல விசேஷம் எதுவும் இல்ல. ஆனா நான் நிறைய போற இடத்துல எல்லா கல்யாணத்துக்கும் எல்லா காதுகுத்துக்கும் நான் ஐநூறு ரூபாய் மொய் போடுறேன், ஆயிரம் ரூபாய் மொய் கொடுக்குறேன் அப்படின்னா கவர்ல வச்சு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பணத்தெல்லாம் நான் எப்படி வாங்குவேன்? சோ அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு காலகட்டம் எப்படி வந்துருச்சு தெரியுமா? விசேஷமே இல்லாதவங்க கூட மொய் விருந்து அப்படின்ற பேர்ல இந்த மொய்யை வந்து நடத்தி அவங்க கொடுத்த அந்த காசை வந்து கலெக்ட் பண்றாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த பணம் இருக்கு இல்லையா, ரெண்டு கோடி மூணு கோடின்னு வாங்குறாங்க இல்லையா, இது எப்போ வாங்குறாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் மொய் வைக்கிறாங்கன்னா அதுல ஒரு நபரோ ரெண்டு நபரோ தான் வாங்குவாங்க. மீதி இருபத்தி மூணு பேரும் எப்படி வாங்குறாங்கன்னா அவங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி அஞ்சு லட்சம் கூட மொய் வாங்குறவங்க இருக்காங்கங்க. எங்க ஊர்ல வெறும் அஞ்சு லட்சம் மொய் வாங்குறவங்க கூட இப்பவும் இருக்காங்க, பத்து லட்சம் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனா அந்த அஞ்சு லட்சமும் பத்து லட்சமும் முழுக்க முழுக்க அவங்களோட பணமா இருக்கும். அதுதான் இங்க வந்து சந்தோஷமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்துல மூணு கோடி நாலு கோடி மூன்றரை கோடி அப்படின்னு பணம் வந்து மொய் வாங்குறாங்க இல்லையா, சோ அவங்கள பாத்தீங்கன்னா மேக்சிமம் நான் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மக்கள் வந்து உண்மையான பணமா இருக்கும், அவங்களுடைய சொந்த பணமா இருக்கும், உண்மையான பணமா இருக்கும். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் people இருக்காங்க பாருங்க, அவங்க என்னன்னா அந்த ஊருக்குள்ள நானும் ஒரு பெரிய மனுஷன், நானும் கோடீஸ்வரன் அப்படின்ற அந்த ஒரு பேர் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்ப என்னன்னா, இப்ப ஸ்ரீ இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீ கிட்ட டேய் மாப்பிள்ள என்னோட மானத்தை காப்பாத்திடுறா, எப்படியாவது ஒரு அஞ்சு லட்சம் கொண்டாந்து என் மொய்ச்சட்டியில போட்டாடுறா, நான் இந்த வருஷம் வந்து போன வருஷம் ரெண்டு கோடி ரூபா Moi பிடிச்சேன்டா, இந்த வருஷம் நான் ஒரு அஞ்சு கோடி ரூபா Moi பிடிக்கிறேன்டா அப்படின்னு இவன்ட்ட கேக்குறது. இவன் கொண்டு வந்து போட்டுறது. இது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து கொண்டு வந்து இப்படி போடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பிறந்த பிறப்பு இருக்காங்க பாருங்க, அவங்களும் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒப்புக்கு மொய் எழுதுவாங்க. ஒரு பத்து நாள்ல தேவை வச்சிருப்பாங்க, அவங்க கொண்டு வந்து பத்து லட்ச ரூபாய் எழுதுவாங்க. இது எதுக்கு, இது ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ஒரு சில விஷயங்கள் ஓகே, ஏத்துக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துல Moi வைக்கிறவங்க நீங்க கொண்டு வந்து உங்களால முடிஞ்ச அமௌண்ட், அது பெரிய அமௌண்ட் சின்ன அமௌண்ட் நீங்க கொடுக்கலாம். ஆனா ஒரு வாரத்துல தேவையை வச்சுக்கிட்டு நீங்க கொண்டு வந்து இந்த Moi எழுதுறீங்க இல்லையா, இதெல்லாம் உண்மையிலே நியாயமே இல்ல. அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப Moi எழுதுறவங்களுக்கு தெரியாது, அவங்க வந்துட்டு நம்ம காசு கொடுத்து அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். ஆனா இங்க பணம் வாங்கி போடுறவங்க வந்து உங்க சொந்தக்காரங்களா தானே இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இது எதுக்குப்பா ஒரு வாரத்துல நடக்க வேண்டிய தேவைக்கு இது இவ்வளவு அமௌண்ட் தேவையான்னு நினைப்பாங்களா இல்லையா? இது எதுக்கு, யாருடைய பிரஸ்டீஜை வந்து நீங்க காப்பாத்தலாம் அப்படின்னு இந்த முடிவுக்கு வர்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அதை விட்டுருங்க, அது வேண்டாம். சரி ஓகே, அடுத்தது இந்த அஞ்சு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் Moi வாங்குறாங்கல்ல, அவங்க உண்மையிலே அந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டு போய் அவங்க வீட்டு பீரோல வச்சிருவாங்க. இந்த ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி பத்து கோடி இப்படி பணம் வாங்குறாங்கல்ல, அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு சத்தியமா நம்மளால எட்டி பார்க்க முடியாது. உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க பணத்தை அவங்க பணம் இல்லைன்னு அந்த குடும்பத்தார்கள்ட்ட சொல்லுவாங்க, அவங்க பணம் தான்னு வெளியில உள்ளவங்கள்ட்ட சொல்லுவாங்க. இப்படி தடுமாறி நிப்பாங்க அந்த மாதிரி நபர்கள்லாம். சோ இதெல்லாம் வந்து ரொம்ப பகிரங்கமா சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளும் அந்த ஊருக்குள்ள இருக்கோம், அந்த பதினோரு கிராமத்துல நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த விஷயம்லாம் கண்ணால பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு சிரிப்பு தாங்க வருது. சரிங்க, அதெல்லாம் போயிட்டு போகுது. இப்போ இந்த Moi தேவை நடக்கிறதுனால யார் யாருக்கு என்னென்ன யூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடு வளர்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வியாபார சந்தையா வந்து இந்த Moi தேவை நடக்கிற இடம் இருக்குங்க. அடுத்தது மளிகை கடைக்காரர் இருக்காருல்ல, அவருடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சியா இருக்கும். ஒரு Moi தேவை நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு ஆயிரம் ஆடு, மிஞ்சி போனா ஒரு நூறு ஆடுன்னு வச்சுங்க, நூறு ஆடு வெட்டுறாங்க அப்படின்னா நூறு ஆட்டுக்குட்டியோட ரேட்டு பாத்துங்க, அவங்க நல்ல ஒரு வருமானம். மளிகை கடைக்காரருக்கு நீங்க ஒரு ஆடு வெட்டி சமைக்கணும் அப்படின்னாலே எவ்வளவு காசு செலவாகும். அங்க இவர் எவ்வளவு ஆடு வெட்டுறாரு, நூறு ஆடுன்னு வச்சுக்கோங்க, நூறு ஆட்டுக்குள்ள மளிகை சாமான் வந்து ஒரு கடையில வாங்குவோம். அப்ப அந்த மளிகை கடைக்காரருக்கு எவ்வளவு லாபம் பாருங்க. சும்மா சின்னதா மளிகை கடை வச்சிருக்கிறவர் கூட இன்னைக்கு எத்தனையோ கோடிகள்ல வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்க அளவுக்கு எங்க ஊர்ல இருக்குங்க. அடுத்தது அதை விட்டுருங்க, Moi எழுதுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த முப்பது நாளா நாற்பது எத்தனை நாள் தேவை நடக்குதோ எல்லாருமே வைப்பாங்க. இந்த பிரிவினர் தான், இந்த சாதியினர் தான், இந்த சமூகத்தினர் தான் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே Moi தேவை வைப்பாங்க.
சோ அந்த மொய் எழுதுறவங்களுக்கு அந்த ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அவங்களுக்கு எந்த எத்தனை நாள் நடக்குதோ அத்தனை நாளும் அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பா அந்த இடம் வந்து சிறப்பா இருக்கும். அதுக்கு அடுத்தது பத்திரிகை அச்சிடுற ஆபீஸ் இருக்குல்ல, அது களை கட்டி நிக்குங்க. ஏன்னா ஒரு நூறு பேர் மொய்த்த வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆபீஸ் எப்படி இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பத்திரிகை ரெண்டாயிரம் பத்திரிகைன்னு அடிப்பாங்க. ஸோ கல்யாண சீசன் முடிஞ்சு இந்த மொய் சீசன் வரையில பத்திரிகை அச்சகம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வாய்ப்பு அவங்க கிட்ட போய் சேரும். அடுத்தது தூய்மை பணி செய்யறவங்க, அவங்களும் நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா டெய்லியுமே பிஸியா இருப்பாங்க. ஒரு கல்யாண மண்டபம் இருந்தது அப்படின்னா அந்த கல்யாண மண்டபத்துல தூய்மை பணி வேலை செய்யக்கூடியவங்க டிப்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு. ஒரு ஐநூறு ரூபா ஆயிரமோ அப்படி டிப்ஸ் கிடைக்கும். அந்த டிப்ஸ், அது இல்லாம சம்பளம், டெய்லி பேசிஸ்ல அவங்களுக்கு வருமானம், சாப்பாடு, அவங்க குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அந்த தேவைகள், அதாவது அந்த மொய் விருந்து நடக்கிற நாட்கள்ல. கொஞ்சம் அமௌண்ட் வாங்குறாங்கல்ல, இவங்களை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். பெரிய அமௌண்ட் வாங்குறவங்களை பத்தி நான் பேசவே இல்லை. ஏன்னா பெரிய அமௌண்ட் வாங்குறவங்க வீட்டுக்குள்ள நம்ம எட்டி கூட பார்க்க முடியாது என்ன நடக்குதுன்னு. அதனால அதை பத்தி நம்ம பேசவே வேண்டாம். குட்டி அமௌண்ட் வாங்குறாங்கல்ல, இவங்க வீடுகள் பாருங்க எப்படி வளருது அப்படின்றதுதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். ஸோ அதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஒரு இருபது லட்ச ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சின்ன விவசாய பூமி ஏதாவது முடிஞ்சதுன்னா அதை வாங்குவாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கும். ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அடுத்த வருஷம் தேவையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மொய் போடணும் அப்படின்னா இவங்க வந்து அந்த ரெண்டாயிரத்துக்கு சேர்த்து ஐயாயிரமா மொய் போடுற அளவுக்கு இவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வளர்ந்துரும். இது போட்டி பொறாமை இந்த மாதிரி எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு நல்ல ஒரு உயர்வான இடத்துக்கு வருவாங்க. ஆனா பொறாமை போட்டி இதுலயே அவங்களுடைய கவனம் இருந்ததுன்னா அந்த டாபிக் பத்தி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கே தெரியும். கடைசியில ஒரு படம்னு இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் சாரி ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அப்படின்னா அந்த ஐம்பது நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வர்றதுக்குள்ளேயே அந்த எண்டு கார்டுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். சரி, ஓகே. இப்ப இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நான் பேசின எல்லாத்தையும் ஸ்ரீ அப்படியே உருன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். என்ன ஸ்ரீ உனக்கு புரிஞ்சுது? ஏதாவது கேள்வி இருந்தா கேளு ஸ்ரீ.
அம்மா, எதுக்காக இதெல்லாம் வைக்கிறாங்க? இந்த மொய் இந்த மொய் விருதுன்னு சொல்றாங்கல்ல, அது எதுக்கு வைக்கிறாங்க?
ம். இந்த மொய் விருந்து வந்து எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்ற கேள்வியை வந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது இளைய மகன் ஸ்ரீயவின் வந்து கேட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த இடத்துல நான் பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு இடத்துல இருக்கேன். எங்க அப்பா வந்து தேவை பண்ணாங்க. தேவை பண்ணி அதுல வர்ற அமௌண்ட்டை எடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
ஓகே, கல்யாணம் என்னுடைய கல்யாணத்துக்கு ஏற்கனவே அவங்க என்ன என்னென்னலாம் செஞ்சு வச்சிருந்தாலும் இந்த பணம் வந்து என்னோட கல்யாணத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருந்தது எங்க அப்பாவுக்கு.
ம்.
சரியா?
ம்.
சோ அதனால இந்த மொய்த்தை வைக்கிறது அப்படின்றது இப்ப எங்க வீட்டுல இந்த மாதிரி. இப்ப வேற சில வீட்டுல வந்து ஹையர் ஸ்டடீஸுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பணம் கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கட்டணும் அப்படின்னா அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு இந்த மொய் பணத்தை எடுத்து மொய் வச்சு இந்த மொய் பணத்தை எடுத்து அந்த ஃபீஸை கட்டுவாங்க.
ம். ம்.
சில வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா இடம் வாங்குவாங்க, போர் போடுவாங்க.
ம். ம்.
ஸோ இது மாதிரி எல்லாம் நல்ல விஷயத்துக்கு இந்த பணம் போய் சேரும்.
இன்னும் வந்து இது எத்தனை நாளைக்கு மொத்தமா நடக்கும்?
ம். இப்ப நான் வந்து இந்த வருஷம் மொய் வைக்கிறேன்னு வச்சுக்க, மொய் தேவை வைக்கிறேன்.
ம்.
என் வீட்டுல விசேஷம் இருக்கு, நான் வீடு பால் காய்ச்ச போறேன், அல்லது எனக்கு இப்ப உங்களுக்கு எல்லாம் காது குத்த போறேன், இல்ல எனக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னா இந்த வருஷம் நான் மொய்யை வச்சுட்டு ஒரு மூணு வருஷம் கழிச்சு நான் மொய் வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இப்ப எந்த விசேஷமே இல்ல, என் வீட்டுல வந்து எந்த விசேஷமே இல்ல அப்படின்னா, இப்ப நான் உனக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருக்கேன், என்கிட்ட காசு ஐநூறு ரூபா உனக்கிட்ட வந்து ஒரு மாசம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம்.
ம். ம். ம்.
நான் உன்னை அஞ்சு வருஷம் நான் விட்டுட்டு இருக்க முடியுமா?
<laughs>
நான் எப்படி வாங்குறது அந்த காசை உன்கிட்ட இருந்து? அதனால அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மொய் தேவையை வச்சிருவோம். விசேஷம் இருந்தா இடையில வச்சிருவோம்.
ம்.
விசேஷம் இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மொய் விருந்து அழைப்புதல் அப்படின்னு ஒரு பத்திரிகையை அடிச்சு உன்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு, என்கிட்ட பணத்தை கொண்டாந்து போடுறான் அப்படின்னு சொல்லாம, தம்பி வந்துருங்க தேவை வச்சிருக்கேன் வந்து சட்டியில இருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு கூப்பிட்டுட்டு போறதுக்காக வந்துருவேன்.
ம். ம். இன்னொன்னு வந்து இது எப்படி வந்து யூஸ் பண்ணுவாங்க?
உம்
இந்த பணத்தெல்லாம் வச்சு எப்படி யூஸ் பண்ணுவாங்கம்மா?
இந்த பணத்தை வந்து தொழில் தொடங்குறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு பெட்டி கடை போடுவாங்க, ஒரு ஹோட்டல் ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இது மாதிரி வந்து இந்த பணத்தை வச்சு ஒரு நல்ல விதை விஷயத்துக்கு விதையா வந்து விதைப்பாங்க.
ம்.
அதுல இருந்து வர்ற லாபத்தை எடுத்து அடுத்த வருஷம் மொய்க்கு போட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனா வந்து வாக்கு சுத்தமா இருக்கணும். மொய்ன்றது வந்து வாக்கு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு தான் மொய் உங்களை நம்பி போடுவாங்க.
ம்.
நீ வந்து உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டுட்டா உனக்கிட்ட உனக்கு வந்து நான் ஆயிரம் ரூபாய் போட்டேன்னா நீ திருப்பி எனக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்ப அப்படின்ற நம்பிக்கை உன் மேல இருந்தா மட்டும்தான் மொய் போடுவேன்.
ம். ம்.
நீ மொய் போட மாட்டேன்ட்டேன்னு வச்சுக்க, பின் வர ஒண்ணு இருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு போய் பின் வர நோட்ல எழுதுறது.
ம். ம்.
அந்த மாதிரி நீ போட்டேன்னா உனக்கு மொய் போடுறதுக்கு நான் வந்து யோசிப்பேன், இவனா இவன் வந்து போன தடவை பின்வரவுல எழுதுனவன், இவனுக்கா மொய் போடுறது, டேய் இவனுக்கு வந்து மொய் போடாதீங்கடான்னு என்ன சுத்தி ஒரு பத்து பேர் இருந்தா அவங்கள்ட்ட நான் சொல்லி விட்டுருவேன்.
ம்.
ஸோ இப்படி எல்லாம் நடக்கும். அதனால இந்த பணத்தை வந்து நல்ல விதமா யூஸ் பண்ணா நல்லது, நல்ல உயரத்துக்கு போகலாம்.
ம். ம். இன்னொன்னு வந்து பணம் போடலன்னா என்ன செய்வாங்க?
உம்
இந்த பணத்தை போடலன்னா?
மொய் பணத்தை போடலைன்னா நான் இப்ப வந்து உனக்கு பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்து தம்பி மொய் வச்சிருக்கேன் வந்து போடு அப்படின்னு சொல்ல இல்ல, நீ போட்டுறணும் கொண்டு வந்து, அதான் உனக்கு மரியாதை.
ம். ம். ம்.
உன்னோட குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுவேன்.
ம்.
அப்புறம் லைட்டா உன் வீட்டுக்கு பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க யாரையாவது கட்டியிருப்போம், அவங்கள்ட்ட போன் பண்ணி இந்த மாதிரி இன்னாரு போகணும், இன்னாரு மொய் போடல, எனக்கு ஒரு பத்தாயிரம் மொய் போடணும், இந்த திருட்டு பையன் இந்த மொய்ய போடலைன்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசுவேன்.
ம். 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 ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, உன்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனா நியாயமா நீ என்ன பண்ணணும் தெரியுமா, இப்ப ஆயிரம் ரூபாய் மொய்னா நீ சொல்ல வேண்டியதில்லை, பத்தாயிரம் ரூபாய் மொய் போட்டிருக்கேன்ல நான், அப்ப நீ என்ன பண்ணணும், உன்னை மதிச்சு தானே நான் பத்தாயிரம் ரூபாய் மொய் போட்டேன், அப்ப நீ என்ன பண்ணணும்னா ஒரு போனை பண்ணி, அண்ணே இது மாதிரி எனக்கு மொய் போட முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு, எதுவும் நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் சோர்ஸ் வந்ததுன்னா நான் அதை கொண்டு வந்து கண்டிப்பா உங்களுக்கு மொய் போட்டுருவேன் அப்படின்ற ஒரு வார்த்தைய சொல்லணும்.
ம். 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 ம்.
நீ சொல்லாம இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி வரும் உன் மேல கோவம்னா, டேய் இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கி அஞ்சு வருஷம் வச்சுக்கிருந்துட்டு மொய் தேவை வச்சிருக்கேன், நீ கொண்டாந்து என் பணத்தை போடல, உனக்கு எவ்வளவு திமிர்றா, உன்னை என்ன பண்றேன் பாடுறா அப்படின்ற மாதிரி கோவம் வரும்.
ம்.
இது நியாயமான கோவம் தானே?
அம்மா, ஆயிரம் ரூபாய் பணத்தை அஞ்சு வருஷமா நான் வச்சிருக்கேன். நீ இப்ப மொய் போட வரும்போது அதே காசு எடுத்து வந்து ஒன்று கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
அதாவது என்கிட்ட பணம் ஆயிரம் ரூபாய நீ அஞ்சு வருஷமா வச்சிருந்துட்டு நான் மொய் தேவை வைக்கிற அன்னைக்கு நீ கொண்டு வந்து அந்த வெறும் ஆயிரம் ரூபாய் எழுதிட்டு போனா என்ன பண்ணுவேன்னு கேக்குறியா?
ம். ம், கரெக்ட்.
நியாயமான கேள்வியாதான் இருக்கு. ஆக்சுவலா வந்து பேசிக்கா நியாயமா நான் வந்து என்ன பண்ணணும்னா, ஆக்சுவலா நான் வந்து இதான் பண்ணணும். ஆனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, மாமா மச்சானா இருந்தா மாமா மச்சானா இருந்தா மாப்பிள்ள என்ன எழுதின பணத்தையே கொண்டாந்து எழுதிருக்கீல அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
அதுவே வந்து ஒரு பங்காளியா அந்த மாதிரி இருந்தா, என்னடா அது உன்னை மதிச்சு தானே மொய் போட்டேன், என்னடா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி பேசுவேன்.
ம். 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 ம்.
கொஞ்சம் தூரத்து சொந்தமா இருந்தா, திருட்டு பய ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷமா வச்சிருந்துட்டு அப்படியே கொண்டாந்து எழுதிட்டு போறானே, இவனுக்கெல்லாம் மதிச்சு மொய்ய போட்டேன் பாரு அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிட்டு போயிருவேன்.
ம். ம்.
ஏதாவது ஒரு கல்யாணத்துல உன்னை பார்ப்பேன், நீ யாருக்காவது கொண்டு போய் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் மொய் போட்டுக்கு எழுதிக்கிருப்ப பாரு, நோட்ல எழுதுவ இல்லைன்னா கவர்ல வச்சு கொடுப்ப பாரு.
ம். ம். ம்.
அப்ப நான் எப்படி தெரியுமா உட்காந்து பார்ப்பேன் உன்னை, திருட்டு பய நமக்கு மட்டும் மொய்ய போடல, இது எல்லாருக்கும் போடுறேன், நம்ம எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டோமா, இவனுக்கு எந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒரு ஆயிரம் ரூபா கூட நம்ம எழுத மாட்டேன் அப்படின்னு நினைப்பேன்.
ம். ம். ம்.
இப்ப நான் சொன்ன விஷயங்கள் வந்து விளையாட்டா இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இப்படிதான் மொய்யோட நிலைமை வந்து ஊருக்குள்ள இருக்கு.
ஆமா ஆமா, நீ சொல்லு, நீ சொல்றது இருக்கட்டும். வீடியோ பாக்குறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? எறா சட்டியா சொல்லி எடுத்துட்டு மளிகை சாமான் தான் வைக்க மாட்டாங்க.
நிறைய வியாபார வாய்ப்பு கொடுக்கும், நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கும், நிறைய குடும்பங்களை வந்து முன்னேற்றி மேல எடுத்து சென்று இருக்கும். இப்படி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செய்திருக்கிற இந்த மொய் விருந்தை வந்து உண்மையிலே மனசார நான் வந்து மதிக்கிறேன், வரவேற்கிறேன். ஆனா அது அளவோட இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பா இன்னும் லாங் லைஃப் போகும். அளவுக்கு அதிகமா போகிறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டங்களும் இவ்வளவு துன்பம் துயரம் இதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு விளம்பரங்கள்லையும் வீடியோக்கள்லையும் வரக்கூடியது ஒரு சில நபர்களுடைய முகம் மட்டும்தான். ஆனா முகம் தெரியாத பல நபர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய ஆளா வளர்ந்துருக்காங்க அப்படின்னு நினைக்கையில மொய் விருந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷங்க. நினைச்சா அதை வைக்கிறவங்களும் அதை போடுறவங்களும் வாக்கு சுத்தமா நடந்துகிட்டா ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன
ம், ஆமா, இதுக்கப்புறம் அந்த வீடியோ.
ஓகே, நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
நன்றி, பாய்.